Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இப்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்ஷன் thriller movie தாங்க பார்க்க போறோம். நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன ஸ்பீடு. இந்த படம் ஹாலிவுட்ல மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டிலையும் நூறு நாட்களை தாண்டி ஓடின ஒரு மெகா ஹிட் மூவி. இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹீரோ லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஆபீசர், வில்லன் அதே டிபார்ட்மெண்ட்ல பாம் ஸ்குவாட்ல இருந்த ஒரு பாம் ஸ்பெஷலிஸ்ட். இவன் என்ன பண்றான்னா, ஜனங்க அதிகமா இருக்கிற இடத்துல பஸ், ட்ரெயின், லிப்ட்னு அங்கங்க பாம்பை வச்சு ஹீரோவோட கண்ணுல விரல விட்டு ஆட்டுறான். இந்த படத்தோட மெயின் கருவே பஸ்ல வச்சிருக்கிற பாம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி அதுல இருக்கிற ஜனங்களை ஹீரோ எப்படி காப்பாத்துறாரு, அதுக்கப்புறம் வில்லன் என்ன ஆனா, இதுதாங்க ஸ்பீட் படத்தோட ஷார்ட் ஸ்டோரி. வாங்க ஸ்பீடு படத்தோட பரபரப்பான ஸ்டோரிக்குள்ள நாமளும் போய் பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே வில்லன் என்ன பண்றான்னா, ஐம்பது மாடி கட்டிடத்துல இருக்கிற லிப்ட்ல பாம்பை செட் பண்ணி வச்சுட்டு போலீஸ்க்கு போன் பண்ணி மூணு மில்லியன் டாலர் என் கைக்கு வந்தாகணும், இல்லைன்னா பாம்பை வெடிக்க வச்சிருவேன்னு மிரட்டுறான். அந்த இடத்துக்கு போலீஸ் ஸ்குவாட்ல ஒரு ஆளா நம்ம ஹீரோ ஜாக் வராரு. அவனோட பார்ட்னர் பேரு ஹாரி. ஸ்பாட்டுக்கு வந்ததும் இவங்க ரெண்டு பேரும் லிப்ட்ல எந்த மாதிரி பாம்பு இருக்குதுன்னு கிட்ட போய் செக் பண்ணி பாக்குறாங்க. அப்ப லிப்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க எல்லாம் எங்களை காப்பாத்துங்கன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஜாக், பயப்படாதீங்க, நாங்க போலீஸ் தான் வந்திருக்கோம், உங்களுக்கு எதுவும் ஆகாது,
கண்டிப்பா நாங்க காப்பாத்துவோம்னு சொல்றோம்.
அதே சமயம் ஜாக் பேசுறது எல்லாத்தையும் வில்லன் ஹோவர்ட் பெயின் வேற ஒரு இடத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கான். ஹாரி அண்ட் ஜாக் இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த பாம்பை பார்த்த உடனே தெரிஞ்சிடுச்சு,
கொஞ்சம் மிஸ் ஆனாலும் டேஞ்சர் தான்னு.
அதனால வேற ஏதாவது தான் பண்ணணும்னு அந்த பில்டிங் விட்டு வெளியே வந்து பாக்குறான். அப்ப பக்கத்து பில்டிங்ல இருக்கிற கிரேன்ல இருந்து இரும்பு கம்பியோட கொக்கியை இழுத்துட்டு வந்து இந்த பில்டிங்ல இருக்கிற லிப்ட்ல தலைகீழா தொங்கிட்டு போய் அந்த கொக்கியை மாட்டுறான். ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்டதும் ஹோவர்ட் பெயினி தப்பு பண்ணிட்டீங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்கன்னு லிப்டுக்கு மேல இருக்கிற வெடிகுண்டை வெடிக்க வைக்கிறான்.
முப்பதாவது மாடியில இருக்கிற லிப்ட் சர்ருன்னு கீழே விழ போகுது.
கீழே விழுந்தா எல்லாரும் மண்டை சிதறி சாக வேண்டியதுதான். நல்ல வேலையா ஜாக் அந்த லிப்டுக்கு மேல கிரேனோட கொக்கியை மாட்டுனதால லிப்ட் டமால்னு கீழே போய் மோதாம பாதி வழியிலே ஸ்டாப் ஆகி நிக்குது. அதுக்கப்புறம் ஜாக்கும் ஆரியும் சேர்ந்து அந்த லிப்ட்ல இருந்த ஆளுங்களை ஒவ்வொருத்தரையா காப்பாத்துறாங்க. ஒரு வழியா எல்லாரையும் காப்பாத்திட்டோம்னு ஹாரியும் ஜாக்கும் நிம்மதியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஜாக், ஆமா அவன் ஏன் சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே குண்டை வெடிக்க வச்சான், இப்ப அவன் கைக்கு பணமும் கிடைக்காதுன்னு சொன்னதும் ஹாரி அவன் பதட்டத்துல அஞ்சு நிமிஷம் முன்னாடியே குண்டை வெடிக்க வச்சிருப்பான்னு சொன்னதும் உடனே ஜாக், அவன் இங்கதான் எங்கேயோ இருக்கான், நாம என்ன செய்யறோம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் பாம சீக்கிரமா வெடிக்க வச்சிருக்கான், உடனே நாம அவனை தேடி கண்டுபிடிக்கணும்னு ஜாக்கும் ஹாரியும் ஹோவர்ட் பெயினிய தேடி போறாங்க. அவன் இந்த பில்டிங்ல இருக்கிற ஏதோ ஒரு லிப்ட்ல தான் பதுங்கி இருக்கணும்னு கரெக்டா கெஸ் பண்ணி வில்லன் பதுங்கி இருக்கிற லிப்டுக்கு மேல ரோப் வழியா இறங்குறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் லிப்டுக்கு மேல இறங்குனதும்
உள்ள இருக்கிற பெயின் துப்பாக்கியால அவங்கள நோக்கி சுடுறான். அதுல இருந்து தப்பிச்சு ஜாக்கும் ஹாரியும் அந்த லிப்டுக்குள்ள குதிச்சதும் ஜாக் பெய்னி கூட சண்டை போடுறான். ஆனா அவன் உடம்பு ஃபுல்லா வெடிகுண்டை கட்டிக்கிட்டு ஹாரிய பிணைக்கதியா பிடிச்சிடுறான். இந்த பட்டன் அழுத்தினா இந்த பில்டிங்ல பாதி காலி ஆயிடும்னு மிரட்டுறான். உன்னால இங்கிருந்து தப்பிக்க முடியாது,
உன்னை பிடிக்கிறதுக்காக ஐம்பது பேருக்கு மேல வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஜாக் சொன்னதும்
ஹோவர்ட் பெய்னி யார் யாரு எங்க இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் பாத்துக்கிறேன்னு ஹாரிய கேடயமா பயன்படுத்தி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போறான். அந்த சமயத்துல ஹாரி ஜாக் எதை பத்தியும் யோசிக்காத, உடனே என்ன சுடுன்னு சொன்னதும் ஜாக் ஹாரியோட கால்ல சுடுறான். ஹாரி கீழே விழுந்ததும் இனிமே தப்பிக்க முடியாது, மரியாதையா சரண்டர் ஆயிடுன்னு ஹோவர்ட் கிட்ட சொல்றான். ஆனா அவன் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து தப்பிச்சு போறான். உடனே ஜாக் அவன் பின்னாடியே போனதும் அந்த இடத்துல ஒரு குண்டு வெடிக்குது. ஜாக் எகிரி போய் விழுறான். வில்லன் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடுறான். அதுக்கப்புறம் ஹாரிக்கும் ஜாக்குக்கும் டிபார்ட்மெண்ட்ல ரிவார்டு கொடுக்குறாங்க. அத வில்லன் டிவியில பாத்துட்டு இருக்கான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜாக்னு விஷமத்தனமா கைத்தட்டி சிரிக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாம் நார்மலா போயிட்டு இருக்கு. ஜாக் அவன் வேலையில பிஸியா இருக்கான். ஒரு நாள் ஜாக் ரோட்ல நின்னுட்டு இருக்கும் போது அவனை தாண்டி போற ஒரு பஸ் திடீர்னு வெடிச்சு சிதறுது. அதை பார்த்ததும் பதறி போற ஜாக் பஸ் கிட்ட ஓடி போய் பாக்குறான். ஆனா அவனால கிட்ட கூட போக முடியாத அளவுக்கு நெருப்பு ஜுவால கொழுந்து விட்டு எரியுது. ஜாக் அங்கிருந்து அவன் காரு கிட்ட நடந்து வரும்போது வழியில பப்ளிக் போன் பூத்துல இருக்கிற போன் அடிக்குது. ஜாக் ஏதோ ஒரு டவுட்ல டக்குன்னு அந்த போனை எடுக்கிறான். அந்த பக்கத்துல ஹோவார்ட் பெய்னி தான் பேசுறான். என்ன ஜாக், பஸ் டிரைவரோட ஒரே ஒரு எலும்பு துண்டை நீ கண்டுபிடிச்சா கூட உனக்கு அவார்ட் தர சொல்றேன்னு ஜாக்கை கிண்டல் பண்றான். உனக்கு என்ன வேணும், எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றேன்னு ஜாக் கேட்டதும், நான் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு அந்த பில்டிங்ல இருக்கிற லிப்ட்ல பாம்பை வைக்கிறதுக்காக பிளான் போட்டு வச்சிருந்தேன். ஆனா நீ ஒரே நிமிஷத்துல என் மொத்த பிளானையும் அழிச்சிட்ட. உன்னால எனக்கு வர வேண்டிய பணமும் வந்து சேரல. உன்னை சும்மா விட்டுடுவேன்னு நினைச்சியா ஜாக்னு ஹோவர்ட் பெய்னி சொன்னதும், உனக்கு பழி வாங்கணும்னா நேரடியா என்கிட்ட மோதுன்னு ஜாக் சொல்றான். ஜாக், உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு பஸ்ல பாம் இருக்கிறது தெரியாம ஜனங்க அந்த பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பஸ் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை விட்டு குறைஞ்சாலோ இல்ல அந்த பஸ்ல இருந்து யாராவது இறங்கினாலோ அந்த பஸ்ல இருக்கிற பாம் வெடிச்சிடும்னு ஹோவார்ட் சொல்லும் போது எந்த பஸ்ல வெடிகுண்டு வச்சிருக்குன்னு ஜாக் கோவமா கேட்கறான். சொல்றேன் சொல்றேன் ஆனா எனக்கு three point seven million dollar பதினோரு மணிக்கெல்லாம் என் கைக்கு வந்து சேரணும்னு சொன்னதும் உடனே ஜாக் வாட்சை பாக்குறான். பார்த்தா மணி எட்டு ஆகுது. மூணு மணி நேரத்துல நீ கேட்ட பெரிய அமௌண்ட்டை புரட்ட முடியாதுன்னு ஜாக் சொன்னதும், முடியணும் ஜாக் முடியணும், பஸ்ல இருக்கிறவங்க நிலைமை யோசிச்சு பாரு, அப்ப கண்டிப்பா முடியும். இப்ப பஸ் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்க. Bus number two five two five.
வெனிஸ்ல இருந்து டவுன் டவுன் போற பஸ்ன்னு பெயின் சொன்னதும் ஜாக் அங்கிருந்து வேகமா கார்ல போறான். அடுத்த சீன்ல அந்த பஸ்ஸை காட்டுறாங்க. அந்த பஸ்ல தான் இந்த படத்தோட ஹீரோயின் சாண்ட்ரா புல்லக் பயணிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துல அவளோட பேரு ஆனி போர்ட்டர். அதுக்கப்புறம் ஜாக் அந்த பஸ்ஸை கண்டுபிடிச்சு
பஸ் டிரைவர் கிட்ட டோரை ஓபன் பண்ண சொல்றான். ஆனா அந்த ஆளு பஸ்ஸை நிறுத்தாம போய்கிட்டே இருக்கான். உடனே ஜாக் வழியில வர காரை மடக்கி அந்த கார்ல ஏறி பஸ்ஸை துரத்தி பிடிக்கிறான். காரை பஸ்ஸுக்கு முன்னாடி ஓட்டிக்கிட்டே போய் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட ஒரு பேப்பர்ல பஸ்ல பாம்பு இருக்குன்னு எழுதி காட்ட சொல்றான். அதை பார்த்ததும்
அந்த பஸ் டிரைவர் அதிர்ச்சியாகி உடனே பஸ்ஸை நிறுத்த பாக்குறான். உடனே ஜாக், ஏய் நோ நோ நோ, பஸ் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே தான் போயிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் போனதும் அந்த கார்ல இருந்து ஜாக் பஸ்ல ஏறிடுறான். அப்ப ஆனி போர்ட்டர், யார் நீ, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றேன்னு கேட்டதும், நான் போலீஸ், இந்த பஸ்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, அத சரி பண்ணி ஆகணும்னு சொல்லும் போது திடீர்னு ஒரு ஆளு கன்னை எடுத்து ஜாக் முன்னாடி நீட்டுறான். அதை பார்த்ததும் ஜாக், இங்க பாரு, நீ யாருன்னே தெரியாது, நான் உன்னை அரெஸ்ட் பண்ண வரல, ஒழுங்கா கன்னை கீழே இறக்குன்னு சொல்றான். ஆனா அவன் முடியாது, முதல்ல பஸ் நிறுத்துன்னு கத்துறான். அப்ப ஜாக், இங்க பாரு, பஸ் எல்லாம் நிறுத்த முடியாது, நீ என்ன தப்பு பண்ணிருக்க, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, என்னோட பிரச்சனையே வேற, நான் உன்கிட்ட போலீஸா பேசல, ஃப்ரெண்ட்லியா தான் பேசுறேன்னு ஜாக் அவனோட துப்பாக்கியும் ஐடியும் தூர வைக்கிறான். அப்ப திடீர்னு உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆள் எழுந்து கையில துப்பாக்கி வச்சிட்டு இருந்தவனை அட்டாக் பண்றான். அந்த சண்டையில துப்பாக்கி தவறுதலா வெடிச்சு பஸ் டிரைவர் முதுகுல குண்டு போட்டுடுது. அதனால அவரால் பஸ்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாம தாறுமாறா போக ஆரம்பிக்குது. உடனே ஆனி ஓடி வந்து ஸ்டேரிங்கை பிடிச்சு பஸ்ஸை கண்ட்ரோல் பண்றான். பஸ்ஸை ஓரங்கட்டி நிறுத்துறேன்னு அவ சொன்னதும் ஜாக் கத்த ஆரம்பிக்கிறான். நோ, பஸ்ஸை ஸ்லோ பண்ணாத, இந்த பஸ்ஸை நிறுத்துனா அடுத்த நிமிஷம் பஸ் வெடிச்சிடும்னு சொன்னதும் பஸ்ல இருந்த எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பஸ்ஸை ஸ்லோ பண்ணாலோ இல்ல இங்க இருந்து யாராவது இறங்குனாலோ பஸ்ஸை அந்த ஆளு வெடிக்க வச்சிருவான். சோ எல்லாரும் அமைதியா இருங்கன்னு ஜாக் சொல்றான். அதுக்கப்புறம் ஹானி கிட்ட உன்னால இந்த பஸ்ஸை இதே ஸ்பீட்ல ஓட்ட முடியுமான்னு கேட்டதும் அவ என்னால முடியும், நீ உன்னோட பிளான் என்னன்னு சொல்லுன்னு சொல்றான். நான் சொல்ற வரைக்கும் நீ போய்கிட்டே இருன்னு அவகிட்ட சொல்லிட்டு ஜாக் அவன் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்கறான். அந்த பரபரப்பான மெயின் ரோட்ல பஸ்ஸை ரொம்பவே கஷ்டப்பட்டு ஆனியும் ஜாக்கும் ஓட்டிட்டு போறாங்க. போற வழியில நிறைய கார்களை இடிச்சு தள்ள வேண்டியதாயிடுது. அதுல திடீர்னு ஆளுங்க வேற குறுக்க வராங்க. ஒரு வழியா போராடி பஸ்ஸ புதுசா கட்டிட்டு இருக்கிற ஹைவேல ஓட்டிட்டு போறான். பஸ்ஸோட ரெண்டு பக்கமும் போலீஸ் பாதுகாப்பா வராங்க. அப்ப வில்லன் ஜாக்குக்கு போன் பண்றான், அந்த பொண்ணை பஸ்ஸை நிக்காம ஓட்ட சொல்லு.
உடனே ஜாக் பஸ் டிரைவருக்கு அடிபட்டு இருக்கு, அவரை மட்டுமாவது வெளியே அனுப்புன்னு சொன்னதும் சரி பஸ் டிரைவரை மட்டும் வெளியே அனுப்புறதுக்கு அலோவ் பண்றேன்னு சொல்றான். அவன் சொன்ன உடனே ஜாக் பஸ் டோரை திறந்து டிரைவரை வெளியே அனுப்புறான். அடுத்ததா ஒரு லேடியையும் அங்கிருந்து வெளியே அனுப்ப பாக்குறான். ஆனா இதையெல்லாம் டிவில வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற ஹோவார்ட் ஒரு பட்டன் அழுத்தினதும் பஸ்ஸோட படிக்கட்டுல இருக்கிற ஒரு சின்ன பாம்பு வெடிக்குது. அவ்வளவுதான், பஸ்ல இருக்கிற எல்லாருமே பயத்துல உறைஞ்சு போயிடுறாங்க. நாம எல்லாரும் இங்கேயே சாக வேண்டியதுதான் புலம்பிட்டு இருக்கும் போதுதான் அவங்களுக்கு அடுத்த ஷாக்கிங் நியூஸ் வருது. அந்த பஸ் போயிட்டு இருக்கிற ரோட்ல ஐம்பது அடி கேப் இருக்குன்னு போலீஸ்காரங்க சொன்னதும் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஜாக் பயங்கர டென்ஷன் ஆகுறான். சரி வேற வழி இல்ல, நீ ஃபுல் ஸ்பீட்ல வண்டியை ஓட்டுன்னு ஆனி கிட்ட சொல்றான். அவளும் பயத்தோட பஸ்ஸ ஃபுல் ஸ்பீட்ல ஓட்டுறா. பஸ்ல இருக்கிற எல்லாரும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பஸ்ஸும் வேகமா போகுது. அந்த ரோட்டுக்கு நடுவுல இருக்கிற கேப்பை பஸ் செம ஸ்பீட்ல தாண்டுது. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருக்கு. உடனே ஜாக் அந்த பஸ்ஸை ஏர்போர்ட்டுக்கு ஓட்டிட்டு போக சொல்றான். அப்ப ஓவார்ட் ஜாக்குக்கு போன் பண்றான். நான் உன் திறமையை பார்த்து அசந்து போயிட்டேன் ஜாக், உன் கூட கொஞ்ச நேரம் விளையாடலான்னு பார்த்தேன். ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. நான் கேட்ட பணம் உடனடியா என் கைக்கு வந்து சேரணும்னு மிரட்டுறான். அதுக்கப்புறம் ஜாக் போலீஸ்காரங்க கிட்ட நாம இதே மாதிரி போய்கிட்டே இருக்க முடியாது,
நான் பஸ்ஸுக்கு அடியில போய் பாம்பை டிஃப்யூஸ் பண்ண முடியுதா பாக்குறேன்னு சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஜாக் அவன் ஃப்ரெண்டு ஹாரிக்கு ஃபோன் பண்றான். பஸ்ஸுக்கு அடியில போனதும் அந்த பாம் என்ன வகையான பாம், அதுல என்னென்ன ஒயர்கள் கனெக்ஷன் கொடுத்துருக்குன்னு ஹாரி கிட்ட இங்கிருந்து டீட்டெயிலா சொல்றான். அந்த ஒயர்களை எப்படி கட் பண்றதுன்னு ஹாரி கிட்ட ஐடியா கேட்கறான். அப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, அந்த பஸ்ல வச்சிருக்கிற பாம் ரொம்பவே பவர்ஃபுல்லான பாம்னு. உடனே ஜாக் ஹோவார்டை திட்டுறான். ராஸ்கல், ரொம்ப பவர்ஃபுல்லான பாம்பை இந்த பஸ்ல எடுத்துட்டு வந்து வச்சிருக்கான்னு ஹோவார்டை கோமா திட்டுறான். அதே சமயம் ஹாரி ஹோவார்ட் பெயின் பத்தின ஃபுல் டீடைல்ஸை தரவா செக் பண்ணி அவன் இருக்கிற அட்ரஸையும் கண்டுபிடிச்சிடுறான். அதுக்கப்புறம் ஹாரி ஜாக்குக்கு ஃபோன் பண்ணி இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல அவனை பிடிச்சிடுவோம்னு சொல்றான். ஜாக் சொன்னதை கேட்டதும் பஸ்ஸுக்கு அடியில இருந்து ஜாக் வெளியே வர பாக்குறான். அந்த டிராலியோட இரும்பு சங்கிலி கட்டாகி ஜாக் பஸ்ஸுக்கு அடியில மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் பஸ்ல இருக்கிறவங்க பஸ்ஸுக்கு அடியில இருக்கிற டோரை திறந்து ஜாக்கை காப்பாத்துறாங்க. ஜாக்கை பார்த்ததும் ஹானி உனக்கு அறிவே இல்லையான்னு திட்டுறான். அதே சமயம் ஹாரி ஹோவார்ட் வீட்டுக்கு போய் பாக்குறான். அங்க சைலண்டா உள்ள போய் இறங்குறாங்க. ஆனா அடுத்த செகண்டே அங்க ஒரு பாம்பு வெடிக்குது. அதுக்கடுத்து ஜாக்குக்கு ஒரு போன் வருது. சொல்லு ஹாரி, நீ குட் நியூஸ் சொல்வேன்னு தான் காத்துட்டு இருக்கேன்னு ஜாக் சொன்னதும் ஹாரி செத்துட்டான் ஜாக், அவன் என்னை கண்டுபிடிச்சு என் இடத்துக்கு வந்தது பெரிய தப்பு, அந்த தப்புக்கு அவன் தண்டனையை அனுபவிச்சுட்டான். சரி நான் சொல்றத நல்லா கவனி, மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு பெர்ஷிங் ஸ்கொயருக்கு வர சொல்லு, அங்க கார்னர்ல இருக்கிற குப்பை தொட்டியில பணத்தை போட்டுட்டு உங்க ஆளுங்களை நிக்காம அங்கிருந்து போக சொல்லு. ஆஹ் அப்புறம் உங்க ஆளுங்க அந்த இடத்தை விட்டு போற வரைக்கும் நான் அங்க வரமாட்டேன். பதினோரு மணிக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, நான் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்க போகுதுன்னு கேவலமா சிரிக்கிறான் ஹோவார்ட். அதை கேட்டதும் ஜாக் பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலான பிறகு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது. இங்க நடக்கிறது அவனுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா பஸ்ல கேமரா எங்கேயாவது செட் பண்ணி இருப்பான்னு ஜாக் கேமரா எங்கேயாவது இருக்கான்னு தேடி பார்க்கறான். டிரைவர் சீட்டுக்கு நேரா ஒரு கேமரா செட் பண்ணி வச்சிருக்கிறான். அந்த கேமராவை பார்த்ததும் ஜாக் வேற ஒரு பிளான் பண்றான். ஓடுற பஸ்ல ஆளுங்க எல்லாரும் நார்மலா உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி வீடியோ ரெடி பண்ணி ஹோவார்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற கேமராவில தெரியற மாதிரி செட் பண்ணி வச்சிடுறாங்க. அது தெரியாம ஹோவார்ட் ரெக்கார்டட் வீடியோவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். ஜாக் அந்த கொஞ்ச நேரத்தை பயன்படுத்தி பஸ்ல இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் வேற பஸ்ல ஏத்தி விடுறான். இப்ப பஸ்ல ஜாக்கும் ஆனியும் மட்டும் தான் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பஸ்ஸோட டயர் வெடிச்சு அது ஒரு பக்கம் தாறுமாறா இழுத்துட்டு போகுது. கடைசியா ஜாக்கும் ஆனியும் பஸ்ஸுக்கு அடியில இருந்து ட்ராலி மூலமா தப்பிக்கிறாங்க. அந்த பஸ் நேரா ஏர்போர்ட் ரன்வேக்குள்ள நுழைஞ்சு அங்க சர்வீஸ்க்கு நின்னுட்டு இருக்கிற பிளைட்ல மோதி டமால்னு வெடிக்குது. அதுக்கப்புறம் ஆனி ஜாக் கிட்ட நான் பிழைப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றான். ஜாக்கும் ஆமா நான் கூட தப்பிக்க முடியும்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றான். அதுக்கப்புறம் பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் அங்கிருந்து பாதுகாப்பா கூட்டிட்டு போறாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல குப்பை தொட்டியில போட்ட பண மூட்டைய ஹோவார்டு எடுக்கிறானான்னு போலீஸ்காரங்க அந்த குப்பை தொட்டியை சுத்தி இருக்கிற பில்டிங்ல இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வாட்ச் பண்றத ஹோவார்ட் இன்னொரு பில்டிங்ல இருந்து பாத்துட்டு இருக்கான். நீ தப்பு பண்ணது மட்டும் இல்லாம என்னையும் தப்பு பண்ண வைக்கிறிய ஜாக்குன்னு பஸ்ல இருக்கிற வெடிகுண்டை வெடிக்க வைக்கிறதுக்காக பஸ்ல என்ன நடக்குதுன்னு அந்த வீடியோவை போய் பாக்குறான். அப்பதான் அவன் கவனிக்கிறான் அது ஒரு ரெக்கார்டட் வீடியோன்னு. அதை பார்த்ததும் ஹோவார்ட் செம காண்டாகி கத்துறான். மறுநாள் ஹானி ஜாக் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அங்க போலீஸ் ட்ரெஸ்ல வர ஹோவார்ட் ஹானி கிட்ட நீங்க இங்க நிக்க கூடாது, என் கூட வாங்கன்னு கூப்பிடுறான்.
உடனே ஆனி ஜாக் தான் என்ன வர சொன்னார்னு சொல்றா. ஆமா, ஜாக் தான் உங்களை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காருன்னு ஆனிய அங்கிருந்து கூட்டிட்டு போறான். ஹோவார்ட் இங்க இருக்கிறது தெரியாம ஜாக்கும் அவன் ஆளுங்களும் இன்னும் அவன் வரலையேன்னு குப்பத்தொட்டியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஜாக் இதுக்கு மேல அவன் வருவான்னு தோணல, அந்த பண மூட்டையில நாம வச்சிருக்கிற டிராக்கிங் டிவைஸை ஆன் பண்ணுன்னு சொல்றான். அதை ஆன் பண்ண பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது அந்த பண மூட்டையை அவன் எப்போ எடுத்துட்டான்னு. உடனே ஜாக் அங்கிருந்து வேகமா ஓடுறான். டிராக்கிங் டிவைஸ் சிக்னல் காட்டுன ரயில்வே ஸ்டேஷன் சப்வேக்குள்ள நுழைஞ்சு ஹோவார்டை தேடுறான். அப்ப இருட்டுல ஒரு உருவம் திரும்பி நிக்குது. உடனே ஜாக் துப்பாக்கியை நீட்டி உன்னால தப்பிக்க முடியாது, ஒழுங்கா திரும்பி நில்லுன்னு சொல்றான். அந்த உருவமும் கொஞ்சம் கொஞ்சமா திரும்புது. அதை பார்த்ததும் ஜாக் ஷாக் ஆகுறான். ஏன்னா அங்க நிக்கிறது ஹானி. அவளோட முதுகுல பாம்பை செட் பண்ணி வச்சிருக்கான் ஹோவார்ட். அதை பார்த்ததும் ஜாக் ஓ நோன்னு சொன்னதும் நான் தயாரா இருக்கேன் ஜாக்னு ஹோவார்ட் கையில ரிமோட்டோட அங்க வரான். இப்ப என்ன பண்ண போற ஜாக், இவளை நீ ஷூட் பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஹோவார்ட் பேசிட்டு இருக்கும்போது அவளை விட்டுடுன்னு ஜாக் சொல்றான். நீ சொன்னா நான் விட்டுடணுமான்னு ஹோவார்ட் நக்கலா சொன்னதும் இந்த பணத்துக்காக தானே இவ்வளவும் பண்ற, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அவளை விட்டுடுன்னு ஜாக் பயங்கரமா கத்துறான். உடனே ஹோவார்ட் பண மூட்டையை எடுத்துக்கிட்டு ஆனியை அவன் கூட கூட்டிட்டு போறான். அங்க இருந்து கையில ஒரு மிஷின் கன்னோட நேரா ஒரு ட்ரெயினுக்குள்ள போய் ட்ரெயினோட டிரைவர் கிட்ட கன்னை காட்டி எங்கேயும் நிறுத்தாம ஓட்டுன்னு மிரட்டுறான். அதே சமயம் ட்ரெயின் அங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள ஜாக் அந்த ட்ரெயினுக்குள்ள நுழைஞ்சிடுறான். அதுக்கப்புறம் ஹோவார்ட் ஆனிய ட்ரெயின் கம்பத்துல விலங்கு மாட்டி நிக்க வச்சுட்டு அவ கையில வெடிகுண்டு ரிமோட்டை கொடுக்கறான். இவ என்ன பண்ண போறான்னு ஆனி யோசிக்கிறதுக்குள்ள இனிமே நீ தேவையில்லைன்னு ட்ரெயின் டிரைவரை கன்னால சுடுறான். அதை பார்த்து ஆனி அலறுனதும் ஏய் ஏய் அந்த பட்டனை அழுத்திடாத, நீயே பதட்டத்துல அதை அழுத்திடுவ போல, அதை எப்ப அழுத்தணுமோ அப்ப அழுத்துறேன்னு அவகிட்ட இருந்து ரிமோட்டை வாங்குறான். அப்ப ஜாக் அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு நேரா ட்ரெயின் மேல தவழ்ந்து வரான். இவன் உடனே ஏய் ஜாக் இங்கேயும் வந்துட்டியா, நான் எங்க போனாலும் வந்துடுற, என் மேல உனக்கு அவ்வளவு அன்பான்னு நக்கல் பண்றான். இந்த பணத்துல உனக்கு பங்கு வேணும்னு கேட்டு இருந்தா கூட கொடுத்திருப்ப, இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு நான் தனியா என்ன பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு அந்த பண மூட்டையை பிரிக்கிறான். அப்ப அதுல இருந்து நீல கலர் சாயம் அவன் முகமெல்லாம் தெரிக்குது. என் பணம் என் பணம் என்னை ஏமாத்திட்டீங்களேடான்னு வெறி பிடிச்சவனாட்டம் ஜாக்க துப்பாக்கியால சுடுறான். அதுக்கப்புறம் இவனும் ட்ரெயின் மேல ஏறி ஜாக் கூட சண்டை போடுறான். பயங்கர கோவத்தோட ஜாக்கை கீழே தள்ளி அவன் கழுத்தை நெரிக்கிறான். அந்த சண்டையிலையும் ஜாக் அந்த வெடிகுண்டு ரிமோட்டை அவன் கையிலேயே கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கான். ஹோவார்ட் இவனை சாகடிக்கிற வெறியில எதிர்க்க வர சிக்னல் லைட்டை கவனிக்காம அதுல டம்முன்னு இடிச்சு எகிரி போய் கீழே விழுறான். அவன் இறந்த பிறகு ஜாக் ஹானியை காப்பாத்த போறான். ஆனா அவ கையில விலங்கு மாட்டி இருக்கு. ட்ரெயின் வேற டிரைவர் இல்லாம வேகமா ஓடிட்டு இருக்கு. உடனே ஆனி ஜாக் நீ இங்க இருந்து போயிடுன்னு கத்துறா. ஆனா ஜாக் ஆனி கூடவே அங்கேயே இருக்கான். வேகமா போற ட்ரெயின் ஸ்டேஷனை இடிச்சுக்கிட்டு வெளியே போய் நிக்குது. ஜாக்கும் ஆனியும் சேஃபா உயிர் தப்பிக்கிறாங்க. அதோட படமும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பீடு படத்தை இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, thank you, bye.